NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி சக்சஸ் கிரியேஷன்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் பவுலோஸ் ஜார்ஜ் தயாரிப்பில் சசீந்திரா கே சங்கர் இயக்கத்தில் மாறுபட்ட கதைக்களத்தில் அட்டகாசமான த்ரில்லராக உருவாகியுள்ள திரைப்படம் அகமொழி விழிகள். இந்த படத்து இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த படம் வந்து த்ரில்லர், அதாவது த்ரில்லராக உருவாகியுள்ள ஒரு படம். கதைக்களத்தில் அட்டகாசமான த்ரில்லராக உருவாகியுள்ள திரைப்படம் அகமொழி விழிகள். வரும் மே மாதம் ஒன்பதாம் தேதி திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபல கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சச்சு கிரியேஷன் சார்பில் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த திரைப்படம் மே மாதம் ஒன்பதாம் தேதி திரைக்கு வர உள்ளது. நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். இப்படத்தை திரையரங்குகளில் வந்து பாருங்கள். அனைவருக்கும் நன்றி என்றார். தயாரிப்பாளர் பவுலோஸ் ஜார்ஜ் பேசும்போது இதை தெரிவித்தார். சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் ஆர் கே அன்பழகன் அன்பு செல்வன் பேசும்போது சிறு முதலீட்டு ஆர் கே அன்பழகன் பேசும் பேசிய போது உண்மையில் அழகாக தெளிவான தமிழ் ஒரு டைட்டில் வைப்பதற்கு அந்த குழுவினரை பாராட்ட வேண்டும். தமிழே தெரியாமல் எழுதி வைத்து படிக்கிறார்கள். தயாரிப்பாளர் தமிழை நாம் தான் வளர்த்து விட வேண்டும். நம் சூப்பர் ஸ்டார் கூட தமிழ் தெரியாமல் வந்தவர் தான். யாராக இருந்தாலும் நாம் ஆதரிக்க வேண்டும். இந்த படத்துக்கு பெரிய வெற்றியை தர வேண்டும். சில நாட்கள் முன் தேவயானி மேடம் ஒரு விழாவில் சின்ன படங்களுக்கு நாலு நாட்களாக திரையரங்குகள் தர வேண்டும் என பேசினார். இதை அனைத்து சங்கங்களை ஆதரிக்க வேண்டும். அஜித் படம் ஓடி முடிந்து விட்டது. இனி அவர் எப்போது காட்சி தருவார் தெரியவில்லை. வருடத்திற்கு நான்கு பெரிய படங்கள் தான் ஓடுகிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்றார். தமிழ்நாடு இயற்கை நாடக மன்ற உறுப்பினர் மங்கைராஜன் பேசும்போது அகமொழி விழிகள் விஷுவல்ஸ் பார்க்க அழகாக உள்ளது. தயாரிப்பாளர் வேறு மொழியிலிருந்து வந்து இப்படத்தை தயாரித்துள்ளார். இங்கே தமிழ் பேச வைத்த அவரது முயற்சிக்கு வாழ்த்துக்கள். நாயகன் நாயகி இருவரும் மிக நன்றாக நடித்துள்ளனர். இப்போதெல்லாம் படம் எடுத்தால் வட இந்தியா ரைட்ஸ் வாங்குபவர்கள் இங்கிலீஷ் டைட்டில் வைக்க கோருகிறார்கள். ஆனால் இந்த தயாரிப்பாளர் வேறு மொழியிலிருந்து வந்தாலும் தமிழில் மிக அழகாக பெயர் வைத்திருக்கிறார்கள். பாராட்ட வேண்டும் என்றார். தமிழ்நாடு திரையரங்கு சங்க செயலாளர் திருச்சி ஸ்ரீதர் பேசும்போது அகமொழி விழிகள் படம் பட்டு பாட்டு விஷுவல்ஸ் மிக நன்றாக உள்ளது. படம் மிக நன்றாக வந்துள்ளது. திரையரங்குகளில் கூட்டம் மிக குறைவாக உள்ளது. எண்பத்தி நாலு படங்கள் இந்த ஆண்டு வெளியாகியுள்ளது. ஆனால் நாலு படங்கள் தான் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலை நீடித்தால் திரையரங்குகள் அழியும். எல்லோரும் திரையரங்கில் வந்து படம் பாருங்கள். ஓடிடியிலும் யாரும் படம் வாங்குவது இல்லை. பெரிய படங்கள் மட்டுமே வாங்குகிறார்கள். இந்த நிலை மாற சின்ன படங்கள் ஓட வேண்டும். இப்படம் வெற்றி பெற என் வாழ்த்துகின்றார். நாயகி நேகா ரத்னாகரன் பேசும்போது மிக மகிழ்ச்சியாக உள்ளது. பவுலு சாருக்கு என் முதல் நன்றி. இந்த மேடை வரை இந்த படம் வரை அவர்தான் காரணம். அவருக்கு நன்றி. இயக்குனர் சுசீந்திரா சசீந்திரா சார் ஒவ்வொரு சீனும் எனக்கு சொல்லி தந்து என்னை மிக நன்றாக பார்த்து கொண்டார். நான் சிறப்பான இடத்துக்கு அவர்தான் காரணம் என்றார். நாயகன் ஆதம் அசன் பேசும்போது இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள திரைப்பிரபல நன்றி. இந்த படம் இருபத்தி மூணு ஆண்டுகளாக எடுத்துள்ளோம். நான் கத்தாரில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அங்கு வந்து போகும் இடைவேளையில் தான் இந்த படம் எடுத்தார். இயக்குனர் மிக கண்டிப்பாக இருப்பார். ஒவ்வொரு டயலாகும் சரியாக வரும் வரை அவ்வளவு சிறப்பாக எடுப்பதற்காக அவ்வளவு அக்கறையோடு செயல்படுவார். படம் நன்றாக வந்துள்ளது. இந்த படத்திற்கு உங்கள் அனைவரும் ஆதரவு தாருங்கள் என்றார். தயாரிப்பாளர் கே ராஜன் பேசும்போது மிக மிக மகிழ்ச்சியாக உள்ளது. கேரளா நண்பர்கள் இந்த படம் விழாவிற்கு அழைத்தார்கள். மலையாள பட பட டப்பிங்கை நினைத்து தான் வந்தேன். ஆனால் மிக அழகாக தமிழ் படமாக செய்துள்ளார்கள். எவ்வளவு அழகாக எடுத்துள்ளார்கள். ட்ரெய்லர், மூணு பாடல் எல்லாமே எவ்வளவு சிறப்பாக இருந்தது. குழுவினருக்கு என் வாழ்த்துக்கள். இந்த வருடம் வரும் நாலு படம் வெற்றி. போன வருடம் இருநூத்தி இருபது படங்கள் எட்டு படம் தான் வெற்றி. சின்ன படங்களில் ஐந்து படம் வெற்றி. பெரிய ஹீரோ பின்னால் போனால் படம் ஓடாது. கதை நன்றாக இருந்தால் மட்டும்தான் ஓடும். நல்ல கதையை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி புது நாயக நாயகியை போட்டு படம் எடுத்தால் படம் ஓடும். அகமொழி விழிகள் என்ன அழகான டைட்டில். அஜித் எப்போதும் தமிழ் டைட்டில் வைப்பார். ஆனால் இயக்குனர் எவனோ குட் பேட் அக்லி என டைட்டில் வைத்து விட்டான். இப்போது சிவகுமார் மகன் சூர்யா ரெட்ரோ என டைட்டில் வைத்துள்ளார். தமிழ் தலைப்பில் படம் குறைவது குறைந்து விட்டது, வருவது குறைந்து விட்டது. கேரள சகோதரர் தமிழில் டைட்டில் வைக்கிறார். தமிழனுக்கு தமிழ் டைட்டில் வைக்க தெரியவில்லை. நல்ல மனம் குளிர்ந்து மகிழ்ந்து அகமொழி விழிகள் ஜெயிக்க வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது அகமொழி விழிகள் பெயரே மிக அழகாக உள்ளது. தமிழ் தெரியாத தயாரிப்பாளர் தனது மொழியில் தமிழை எழுதி வைத்து பார் படிக்கிறார். தமிழ் மீதான அவரது மரியாதை வியக்க வைக்கிறது. நான் சிவகாசி படம் எடுத்த போது அப்படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டது. அப்போது தெலுங்கில் நடந்த விழாவில் நான் கலந்து கொண்டு பேச கஷ்டப்பட்டேன். அப்போது தான் புரிகிறது, நான் தமிழில் எழுதி வைத்து படித்திருக்கலாம். இப்படம் பாடல் விஷுவல்ஸ் எல்லாமே நன்றாக இருக்கிறது. தமிழ் சினிமா அழிந்து வருவதாக சொல்கிறார்கள். அதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு தியேட்டரில் டிக்கெட் எவ்வளவு விற்க வேண்டும் என்று நிர்ணயிக்க நிர்ணயிக்கும் போது பாப்கார்னும் இந்த விலைக்கு தான் விற்க வேண்டும் என்று நிர்ணயிக்க வேண்டும். ஏன் இதை அரசாங்கம் செய்யக்கூடாது? மக்களுக்காக தானே அரசாங்கம். எப்போதும் கதையை நம்பி படம் எடுங்கள். என் மகன் நடிக்க வேண்டும், தம்பி மியூசிக் போட வேண்டும் என படம் எடுக்காதீர்கள். அப்படி படம் எடுத்தால் போடாது. இந்த படம் சின்ன பட்ஜெட்டில் அசத்தி உள்ளார்கள். விஷுவல் பார்க்க பெயிண்டிங் மாதிரி உள்ளது என்றார். இயக்குனர் சசீந்திரா கே சங்கர் பேசும்போது, இங்கு எங்களை வாழ்த்த வந்த அனைவருக்கும் நன்றி. திரைப்படத்தில் மனிதனை அரசியலை தூக்கி பிடிக்கும் மீடியா நண்பருக்கு நன்றி. என் தயாரிப்பாளருக்கு என் முதல் நன்றி. என் கனவை புரிந்து நான் சொன்ன கதையை நம்பி இந்த படத்தை எடுக்க ஒரு தயாரிப்பாளர் முதலீடு செய்ய வேண்டும் வேண்டுமல்லவா? அது முக்கியம். ஒரு தயாரிப்பாளர் இல்லாமல் இங்கு எதுவும் இல்லை. சினிமா தான் நம் இணைப்புக்கு ஊன்றுகோலாக இருக்கிறது. நான் மலையாளி, ஆனால் என் பா பாட்டி தமிழ்தான், என் வேர் தமிழ்தான். மலையாளம், கன்னடம், தெலுங்கு எல்லாம் தமிழ் இருந்து வந்த மொழிகள் தான். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் மொழி. இந்த படத்தை உங்கள் கையில் கொடுத்து விட்டோம், வாழ வையுங்கள். என்னை இயக்குநராக்கியது தமிழ்தான். நான் இங்குதான் பல ஆண்டுகளாக வேலை பார்த்தேன். இந்த மொழியை வாழ வைக்கும் என நம்பிதான் வந்திருக்கிறேன். அகமொழிகள் உங்கள் எல்லோரும் மகிழ்விக்கும். நன்றி என்றார். இசை கச்சேரிகளில் பாடல் பாட ஒரு இளைஞன் தன் காதலிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட அதற்கு எதிராக களமிறங்குகிறான். பார்வையில்லாத அவன் எதிரிகளை எப்படி பழித்திருக்கிறான் என்பதை முற்றிலும் மாறுபட்ட கதை களத்தில் பரபர திருப்பங்களுடன் சொல்லி ரசிகர்களை இருக்கை நுனியில் வைக்கும் அட்டகாசமான த்ரில்லராக இப்படம் உருவாகியுள்ளது. இப்படத்தில் அனமாசன், நேகா ரத்னகரன் நாயகன் நாயகன் நடித்துள்ளார்கள். இவர்களுடன் Dharmajan, Navedaya, Saju, Kulappully, Leela, Raju Kannan, C K R Saritha, Haritha, Rashi Deepu ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளார்கள். சச்சு கிரியேஷன்ஸ் நிறுவனம் சார்பில் பவுலோஸ் ஜார்ஜ் தயாரிக்கும் அகமொழிகள் படத்தினை சுசந்திரா சசீந்திரா கே சங்கர் இயக்கியுள்ளார். இசையமைப்பாளர் எஸ் பி வெங்கடேஷ் பின்னணி இசை அமைத்துள்ளார். மே மாதம் ஒன்பதாம் தேதி தமிழக படத்தின் திரை கொண்டு வர படக்குழு திட்டமிட்டுள்ளது. இந்த படத்தோட மக்கள் தொடர்பு சரண். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.